தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் போட்டிக்கு தேர்தலில் போட்டியிட்டு அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று அகில இந்திய காங்கிரஸ் தலைமை தம்பி சூர்யா அவர்களை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. அவருக்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை பாராட்டுதல் தெரிவித்துக் கொள்கிறோம். ஓய்வு பெற்ற தமிழ்நாடு நில அளவை மற்றும் நிலவரி திட்ட துணை இயக்குனர் ராமகிருஷ்ணன் அவர்கள் இன்று தங்களை காங்கிரஸ் பேரியக்கத்தில் இணைத்துக் கொள்ளுகிறார்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். நன்றி நன்றி.
தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தேர்தலில் வந்துட்டு அந்த வரலாற்றிலே வந்து ஒரு திருநங்கை வந்து முதல் முறையாக மாநில கமிட்டியில் மாநில பொதுச் செயலாளர் ஜெயிச்சிருக்காங்க.
தேர்தலில் வெற்றி பெற்றிருக்காங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தேங்க்யூம்மா, thank you. Railway தண்டவாளத்தில் பள்ளி வாகனத்தை அந்த கேட்டு மூடாததால் ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்த குழந்தைகளுக்கும் அந்த பகுதியை சார்ந்தவர்களுக்கும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பாக எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விபத்து என்பது தொடர்ந்து இந்தியா முழுவதும் கொத்து கொத்தாக உயிர் பலிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதற்கெல்லாம் என்ன காரணம் என்றால், ரயில்வே துறை சரியாக இயங்காததால், முழுவதும் ரயில்வே துறை தோல்வி அடைந்ததால் இப்படிப்பட்ட விபத்துகள் நடக்கின்றன. இந்த விபத்துக்கு என்ன காரணம் என்று எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாவட்ட தலைவரிடம் பேசும் பொழுது, அங்கே கேட் கீப்பர் என்று ஒருவரை நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு மொழி தெரியாது, தமிழ் தெரியாது. இதுதான் ஆரம்பத்திலிருந்தே பாஜக ஆட்சியில் வந்திருந்து பிரச்சனை. எல்லா இடத்திலும் தமிழ்நாட்டை சார்ந்தவர்களை நியமிக்காமல் வடநாட்டுக்காரர்கள் நியமத்தின் மூலமாக தமிழ்நாட்டுடைய வேலைவாய்ப்பு பறிபோகிறது. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட விபத்துகள் ஏற்படுகின்றன. இதையெல்லாம் கடந்த கால அதிமுக ஆட்சியில் தமிழ்நாடு தேர்வாணைய துறையிலேயே இப்படிப்பட்ட வடநாட்டு இளைஞர்களை, படித்தவர்களை வேலைக்கு எடுக்கலாம் என்று அனுமதித்ததால் இப்படிப்பட்ட குழப்பங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் தடுத்து நிறுத்த வேண்டும். முழுக்க முழுக்க ஒன்றிய அரசு, மோடி அரசு இதற்கு பொறுப்பேற்க வேண்டும்.
தபால் ஆஃபீஸு, ரயில்வே நிலையம்,
எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா, நீங்கள் முன்னாடிலாம் வந்து ரயில்வே டிக்கெட் புக் பண்ணோன்னா, தபால் ஆஃபீஸ்க்கு போனோன்னா, ஃபுட் கார்பரேஷன் எங்கே போனாலும் தமிழர்கள் வாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் ஹிந்தி மொழியில் பேசுகிறாங்க. இந்த இடைவெளி பெருசாக நீடிச்சிட்டே போதும். அந்த இடைவெளியின் காரணமாக பெரிய விபத்து ஏற்பட்டு குழந்தைகளை பலி கொடுக்கும் அளவிற்கு ஒன்றிய அரசு முன்னுக்கு பின் முரணாக எந்த திட்டமும் இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதைத்தான் இந்த இறப்புகள், விபத்துகள் காட்டுகின்றன.
நாளை நாடு தழுவிய வேலை நிறுத்தத்திற்கு அனைத்து தொழிற்சங்க கூட்டமைப்புகள் அழைப்பு விடுத்துள்ளது. நாடு முழுவதும் மத்திய அரசுக்கு எதிரான ஒரு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும்.
ஏற்கனவே 44 சட்டங்கள் இருந்தன, கட்டுமான தொழிலாளர் சட்டங்கள். அதை எல்லாத்தையும் சுருக்கி இப்பொழுது 4 சட்டங்களாக ஏற்றப்பட்டிருக்கின்றன. இந்த 4 சட்டங்களும் யாருக்கு ஆதரவான சட்டங்கள் என்றால் அதானிக்கு ஆதரவான சட்டங்கள். தொழிலாளர் வந்து அவருடைய உரிமையை கேட்க முடியாது, அவர் உரிமைக்காக குரல் கொடுக்க முடியாது, குரல் அற்றவர்களாக இருக்க வேண்டும் தொழிலாளர்கள் என்ற ரீதியில் அவருடைய குரல் வலையை நசுக்குகின்ற விதமாக சட்டங்களை சுருக்கி இருக்கிறார்கள். இதை வன்மையாக கண்டிக்கிறோம். பலமுறை இதை பற்றி நாம் பேசியிருக்கிறோம்.
தொழிலாளர் உரிமைகளை பறிச்சு.
தொழிலாளர்கள் உரிமையை பறித்துவிட்டு இவர்கள் ஆட்சி நடத்துவோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆட்சியை நடத்த முடியாது. தொழிலாளர் உரிமைகளை பாதுகாப்பதற்கு காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து குரல் கொடுக்கும்.
வல்லக்கோட்டை முருகன் கோயில்ல உங்களை உள்ள அனுமதிக்காம இருந்த ஒரு சூழல் ஏற்பட்டதா நேற்று நீங்களே தெரிவிச்சீங்க. என்ன நடந்தது? யார் மீது தவறு? அரசு இதை கவனிச்சிருக்காங்க.
இல்லை, வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அழைச்சதின் பேரில் தான் அங்கே போனோம். நேற்றுக்கு என்னுடைய தொகுதியில் 2 கும்பாபிஷேகம், ஒன்று குன்றத்தூர் சிவன் கோவில், இன்னொன்று வல்லக்கோட்டை முருகன் கோவில். இந்த வல்லக்கோட்டை முருகன் கோவிலில் காலையில் 8:30 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்க. 8:30 மணிக்கு அங்கே போயிட்டோம். அங்கே யாரும் வரவேற்பதற்கு ஆள் இல்லை. எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் EO phone எடுக்கவில்லை. ஏறக்குறைய அரை மணி நேரம் காத்திருந்து உள்ளே சென்றோம். உள்ளே சென்றால் நடை சாட்டப்பட்டு விட்டது. EO எல்லாம் மேலே போயிட்டாங்க, சாமி கும்பிட முடியாதுன்றாங்க. ஆனால் அங்கே VIP தரிசனம் இருக்குது அப்படின்றாங்க. எங்களை எந்த பட்டியலில் வச்சிருக்காரு அந்த EOவும் ஜேசியும் தெரியல. ரெண்டாவது, மேலே போன பேர் மேலே ஏறுவதற்கு ரொம்ப ஒரு வரவேற்பு இல்லாமல் நிசப்தமாக இருக்கிறாங்க. எப்படி போகிறதுன்னு தெரியல, யார் கூட்டிகிட்டு போவாங்கன்னு தெரியல. அப்புறம் பார்த்தா மேலே யாரோ 4 பேர் 5 பேர் இருக்காங்க அப்படின்னாங்க.
அது யாருன்றதை அவங்க தான் சொல்லணும். அதற்கு பிறகு அசிஸ்டன்ட் கமிஷனரை கூப்பிட்டு கேட்டேன், இதெல்லாம் நியாயமா? இப்படி வந்து எதுக்கு எங்களை அழைச்சிங்க, ஏன் இப்படி வந்து அவமானப்படுத்துறீங்க? இப்போ இந்த கோவில் வந்து வலதுசாரி கைகளுக்கு போயிடக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லலை, சாரினும் சொல்லலை, வாங்கணும் சொல்லலை, போங்கன்னு சொல்லலை. அவர் அமைதியாக போயிட்டார். மேலே போனால் அங்கே சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் இருந்தாங்க, சென்னை சட்டமன்ற உறுப்பினர், மேனாள் ஆளுநர் இருந்தாங்க. ரைட், மகிழ்ச்சி.
கொடி அசைக்கிறது நம்ம தான் சார்.
2 டெப்டி கமிஷனர், ஒரு ஜாயின்ட் கமிஷனர் அவங்களுக்கு அரணாக கூட இருந்தாங்க. எனக்கு அதுவும் மகிழ்ச்சி தான். என்னுடைய தொகுதியில் நானே வரவேற்றிருப்பேன். அதற்கு பிறகு ஒரு அந்த டெப்டி கமிஷனரும் ஜாயின்ட் கமிஷனரும் ஒரு கர்டசிக்கு கூட பேசலை. அப்படின்னா வலதுசாரிகள் சூழ்ந்து கொண்டிருக்காங்களோ அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தினாங்க. தொகுதியை சார்ந்தவர்கள் கீழே இருந்து குரல் கொடுத்துட்டே இருந்தாங்க, எம்எல்ஏ கிட்ட கொடியை கொடுங்க, எம்எல்ஏ கிட்ட தண்ணி கொடுங்க, பிரசாதம் கொடுங்கன்னு. யாரும் எதையும் செவிசாய்க்கல. ரைட், மக்கள் மகிழ்ச்சியாக முருகனை தரிசித்தால் போதும் என்ற நிலையில தான் நாங்கள் நின்றுட்டு இருந்தேன். திடீர்னு தண்ணி ஊற்றும் போது கொடியை, எப்பவுமே எல்லா கோயிலையும் கொடி நான் தான் அசைவேன், அதான் மரபு, அதான் புரோட்டோக்கால்.
மந்திரி தான் மந்திரி,
மந்திரி அமைச்சர் வந்தாருன்னா அமைச்சர் கொடி அசைப்பார், அமைச்சர் இல்லைன்னா தொகுதி எம்எல்ஏ.
தொகுதி
நேற்றுக்கு எல்லா இடத்துலையும் அதான் நடந்திருக்கு. ஆனால் அந்த ஜேசி வந்து அவரே கொடி எடுத்து அவரே அசைச்சு அவரே தலைமையில் அவரே நடக்கிறதா மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கிறாருன்னு ஜேசிக்கு தெரியல.
மற்றொரு எம்எல்ஏ
நடத்திட்டார். நடத்திட்டு இன்னொரு எம்எல்ஏவும் கொடி அசைக்கிறாங்க. அது இந்த மரபுகள்லாம் மீறிட்டாங்க நேற்றுக்கு, வருத்தம் தான். அதற்கு பிறகு கீழே வந்தால் வெளியேற முடியல, ஒரு ஆபீசர்ஸ் கிடையாதாங்க. என்னுடைய தொகுதியில் இந்த குடமுழுக்கு நடக்குது. அப்போ அதிகாரிகள் குறைந்தபட்சம் ஒரு மரபை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கணும், பண்ணல. அது ரொம்ப சங்கடம் தான், வருத்தம் தான். அப்புறம் எங்கள் கட்சிக்காரர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களாம் சத்தம் போடுறாங்க அங்கே, எம்எல்ஏ தரிசனத்துக்கு கூட்டிகிட்டு போங்க அப்படின்ட்டு. இல்லை உள்ள அதிகாரிகள் இருக்காங்க, அதிகாரிகள் கூட வந்தவங்க இருக்காங்க அப்படின்ட்டாங்க. சரி ரைட், அவங்களாம் கூப்பிட்டு இஓ ரூமில் போனால் இஓ ரூம் ஃபுல்லாக வந்து விஐபி உட்காந்துருக்காங்க அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் டிஎஸ்பி, திருப்பெரும்புதூர் டிஎஸ்பி என்னை கூப்பிட்டு சார் நீங்கள் வாங்க அப்படின்ட்டு ஒரு குடோனில் கூட்டிகிட்டு போயிட்டு உட்கார வச்சார். ஒரு ஏறக்குறைய அரை மணி நேரம் அவரே என் கூட இருந்தார். ஒன்றும் தகவல் இல்லை. எங்கள் ஆளுங்கள்லாம் திமுகவை சார்ந்தவர்கள், காங்கிரஸை சார்ந்தவங்கள்லாம் போகிறாங்க, தரிசனத்து கூட்டிகிட்டு போனால் இல்லை, அதிகாரிகள் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க. அதுக்கப்புறம் விஐபி இருக்கிறாங்க. யார் அந்த விஐபி, யார் அந்த விவிஐபி? ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இல்லாத உரிமை அந்த கோவிலில் 4 லட்சம் பேர் இருக்காங்க வாக்காளர்கள் அங்கே, அந்த தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர்.
தொகுதி சட்டம்.
இந்த அதிகாரிகள் வந்து ஒரு வார்த்தைக்கு கூட வாங்கன்னு சொல்லல. ஆனால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு மனுநீதி சோழன் வர ஆட்சி நடத்திட்டு இருக்காரு தமிழ்நாட்டில். அந்த துறை அமைச்சர் 24 மணி நேரம் தூங்குறாரான்னு தெரியாது. கோவில் கோயிலாக போயிட்டு தன்னுடைய வேலைகளை சிறப்பாக செஞ்சிட்டு இருக்காரு. 3000 கோயில்கள் கும்பாபிஷேகம் செஞ்சிருக்காரு. 4000 கோடி சொத்துக்களை மீட்டெடுத்திருக்காரு. இப்படி வரலாறு படைக்கின்ற ஒரு அமைச்சர், மனுநீதி சோழனாக இருக்கிற ஒரு முதலமைச்சர், இவருடைய ஆட்சியில் வலதுசாரியை சார்ந்த அதிகாரிகள் 1-2 பேர் இருப்பதால் அந்த அரசுக்கு எவ்வளவு பெரிய நற்பெயருக்கு குந்தகம் விளைவிக்கிறது தான் வேதனையாக இருக்குது. இது ஒரு முறை ரெண்டு முறை இல்லை, என்னுடைய தொகுதியில் என்னுடைய மாவட்டத்தில் பல முறை நடந்திருக்கு, பல முறை நடந்திருக்கு. நான் வந்து தலைமைச் செயலாளர்கிட்ட இது விஷயம்லாம் சொல்லியிருக்கேன். சார் இதெல்லாம் கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். மரபு ஒரு எம்எல்ஏக்கு என்ன ஒரு முறையோ அதை கடைப்பிடிச்சா போதும். இல்லை அப்படி இல்லைன்னா கூட வேண்டான்னா நாங்கள் போக போகிறது இல்லை. எதுக்கு எங்களை அழைச்சிங்க, எதுக்காக இதை பண்ணீங்க? எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்ட அமைச்சர் ரொம்ப நேற்று இரவு ஃபோன் பண்ணி வருத்தப்பட்டார். அந்த டிவியை பார்க்கும்போதே அவன் வயிறுலாம் எரியுதுங்க, ரொம்ப சங்கடமாக இருக்குது. யார் இது வந்து ஒரு மரபு இல்லாமல் செய்கிறாங்க, அதிகாரி எப்படி, அதிகாரி தலைமையில் எப்படி நடக்கும் அப்படின்லாம் வருத்தப்பட்டார். அதனால் இதை வந்து மறப்போம், மன்னிப்போம். என்னுடைய வேண்டுகோள், வலதுசாரிகளுடைய கையில் வந்து ஆலயங்கள் போய்விடக்கூடாது. என்ன கண்டிப்போடு இருந்தாலும் என்ன உஷாராக இருந்தாலும் இந்த ஆலய நிர்வாகம் அதிகாரிகள் அதை கூர்ந்து இன்னும் கவனிக்கணும்.
ஆலய நிர்வாகம்
துறை அமைச்சர் இதுல வந்து பொறுப்பெடுத்துக்க வேண்டியது அவசியமாக தானே இருக்கு. ஏன்னா இப்போ கூட்டணி கட்சியில இருக்கிறீங்க, மூத்த சட்டமன்ற உறுப்பினர், கட்சியுடைய மாநில தலைவர், இப்போ உங்களுக்கே இப்படி நடந்திருக்கு அப்படின்னா இது அவரை சீக்கிரமா எந்த அளவுல கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குல்ல?
இல்லை, துறை அமைச்சர் வந்து திருச்செந்தூரில் கும்பாபிஷேகத்தில் இருக்கார், இன்றைக்கி நெல்லையப்பர் கோயிலில் இருக்கார், அவர் ஓடிட்டே இருக்கார். நான் சொல்கிறேன், அதிகாரிகளுக்கு இவங்க சாதாரண 4th great 3rd great அதிகாரிகள் இல்லை, ஃபர்ஸ்ட் கிரேட் ஆஃபீஸர்ஸ், டிஆர்ஓ ரேங்கில் இருக்கிறவங்க, ஜாயின்ட் கமிஷனர் ஒரு வார்த்தையாவது, டெப்டி கமிஷனர் ஒரு வார்த்தையாவது ஹலோன்னு சொல்லியிருப்பாங்களான்னு கேளுங்க.
ஜாயின் பண்ண.
அது என்ன அவ்வளோ பெரிய அதிகாரம்? அந்த அதிகாரம் எங்கேருந்து வந்தது? அதெல்லாம் ரொம்ப வருத்தம் அளிக்குது இல்லை. இப்போ அமைச்சரெல்லாம் நீங்கள் அமைச்சருக்கு நற்பெயருக்கு வந்து களங்கம் ஏற்படுத்துறீங்க, முதலமைச்சருக்கு களங்கம் ஏற்படுத்துறீங்க. என்ன சொல்ல போனால் இன்னும் நிறைய முக்கியமானவங்களாம் கீழே இருக்காங்க, வருத்தப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. அது எப்பவுமே ஒரு நல்லாட்சி நடக்குதுன்னா அடிக்கடி ஒரு கரும்புள்ளி வரும், ஒரு திருஷ்டின்னு சொல்லுவாங்க. எங்களுக்கு அது நம்பிக்கை இல்லை. அடிக்கடி இது மாதிரி ஒரு திருஷ்டி ஏற்படும். நேத்திக்கும் அது மாதிரி அங்கே ஏற்பட்டிருக்கு.
ஏன்னா இப்போ தமிழிசைக்கு கோயில்லாம் அவ்வளோ,
இது மாநில அரசுக்கு ஒரு ஆபத்தான ஒரு சூழலா இது மாறிடாதா? ஏன்னா வந்து அதிமுக ஆட்சியில இருக்கும் பொழுது நீங்க உட்பட வச்ச விமர்சனம் வலதுசாரி ஆதரவு அதிகாரிகள் அதிகமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ இதுலயும் இப்படி செயல்படுதுன்னு தான் நீங்க கண்கூட பாக்குறீங்க.
தமிழிசைக்கு எப்படி இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ்?
இது ஆட்சி அதிகாரத்துக்கு ஒரு ஆபத்தா மாறிடாதா? காவல்துறை மத்திய இருக்குன்னு
இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அப்படி அதை அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு சமூக நல திட்டங்கள், நேற்று கூட பார்த்தீங்கன்னா சமூக நல விடுதிகள் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார் மாண்புமிகு முதலமைச்சர்.
சமூக நீதி விடுதி.
சமூக நீதி விடுதிகள், சமூக நீதி விடுதி, இப்படி ஒன்று ஒன்றும் அயோத்திதாசர் பண்டிதர் பேரில் திட்டங்கள், திராவிட சுடர் அயோத்திதாசர் பண்டிதர் பெயர் சூட்டல், ஏராளமான பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடந்த ஆட்சியெல்லாம் வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வந்து ஆண்டுக்கு ஒரு முறை கூட்டம் நடத்தணும்னா 10 ஆண்டுகளாக நடத்தவே இல்லை. அம்மையாரும் நடத்தலை, எடப்பாடி பழனிசாமியும் நடத்தலை. ஆனால் மாண்பு முதலமைச்சர் தொடர்ந்து அதை பெரிய இடைகள் நடத்திட்டு வராரு. அட்ராசிட்டி வழக்கெல்லாம் கடந்த காலங்களை விட இப்போ குறைஞ்சிருக்கு. அதெல்லாம் நம்ம ஒரு பிரமாதமான ஆட்சி மாண்பு முதலமைச்சர் செஞ்சிட்டு இருக்கார். அதில் யாருமே எதிர்கட்சி கூட குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு சில அதிகாரிகள் இப்போ நேற்றுக்கு ஏறக்குறைய 1 லட்சம் பேர் வந்திருந்தாங்க அங்கே. அந்த 1 லட்சம் பேர் தொலைக்காட்சியில் பார்க்குறாங்க, நேரடியாக கீழே இருந்து சத்தம் போடுறாங்க. இந்த அதிகாரிகளுக்கு எங்கேருந்து ஒரு மரபை மீறி நம்ம எடுத்துக்கலாம் கையில், மக்கள் பிரதிநிதிலாம் வேண்டாம், நாங்கள் கையில் எடுத்து செய்வோம். அதுதான் காட்டுச்சு. அவரே கொடி எடுத்து அவரே அசைச்சு அவரே வந்து முகத்தை கூட பார்க்காம வாங்கன்னு கூப்பிடாம ஒரு அழைப்பு. அப்புறம் எதுக்கு எங்களுக்கு அழைப்பு கொடுத்தாங்க?
திருஷ்டியை கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
சார், இன்னைக்கு இவ்வளவு நேரம் ஆகியும்
எதுங்க?
திருஷ்டியில நம்பிக்கை இல்லைன்னு சொன்னீங்க, ஆனா திருஷ்டி இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. திருஷ்டியை கழிக்கிறதுக்கு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்? ஸ்ட்ராங்கான நடவடிக்கை எடுக்கணும்.
இல்லை, கண்டிப்பாக துறை அமைச்சர் எடுப்பார். இது மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்துக்கும் கொண்டு செல்வாங்க. இனி வரும் காலங்களில் இந்த வலதுசாரி அதிகாரிகளை அடையாளம் காணணும். ஏன்னாங்க இணை ஆணையர்னு என்கிட்ட பார்த்தேன், அந்த பேட்சில் கடைசியில் தான் பார்த்தேன். இணை ஆணையர், துணை ஆணையர் 4 பேர் இருக்காங்களே, அவங்க டியூட்டி கடமை என்ன, நேற்றுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அங்கே?
மற்றவங்களுக்குலாம் அந்த புரோட்டோக்காலை கொடுக்குறாங்க,
HRMC
மக்கள் பிரதி இருங்க, மக்கள் பிரதிநிதி இல்லாமல் இவங்களே பண்ணிடுவாங்களா அதை?
அறநிலையத்துறை
2 இருங்க. மூன்றாவது, இப்போ இன்னும் ஹைரார்கி வச்சிருக்காங்க. கேட்டால் யார் அந்த விஐபி நேற்று கோயிலுக்கு வந்து சொல்லுங்க.
அவங்களுக்குலாம்.
எல்லா அதிகாரிகளும் அந்த விஐபி பின்னாடி இருக்காங்கன்னா யார் அந்த விஐபி?
தமிழிசை சவுந்தரராஜன் அவர் தான்.
நான் சொல்லட்டும், அந்த அதிகாரிகள் சொல்லட்டும். அப்போ தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் வேண்டாமா அந்த அதிகாரிக்கு?
அறநிலையத்துறை கோயில்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயில்கள்லையும் இன்னும் தீண்டாமை இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது.
எடுத்துக்காட்டு அப்படின்னு நினைக்கிறீங்க?
இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க.
கூட்டணி கட்சியில் இருக்கிற ரவிக்குமார் என்ன சொல்ல, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்துறாங்க.
இல்லை, அவ்வளோ தூரம் இதுக்கெல்லாம் போக வேண்டாம், இதெல்லாம் டூ மச். யார் எவனோ ஒரு அதிகாரி வந்து நான் உன்னை இக்னோர் பண்ணுவேன், நான் உன்னை கண்டுக்க மாட்டேன், நீ மக்கள் பிரதிநிதியாக இருந்தா, நீ சட்டமன்ற உறுப்பினராக இருந்தா, 4 லட்சம் பேருக்கு நீ சட்டமன்ற உறுப்பினர், நான் தான் எல்லாத்தையும் என் தலைமையில செய்வேன் ஒரு அதிகாரி செய்கிறார் தவறுன்றதுக்காக என்டையர் திங்க நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. நான் நேற்றுக்காக தான் சொன்னேன், ஒரு நல்ல ஆட்சி நடக்குது, அருமையான ஆட்சி நடந்துட்டு இருக்கு, மக்களெல்லாம் வியப்போட பார்த்துட்டு இருக்காங்க, இந்தியாவுக்கே ஒரு வழிகாட்டுகின்ற ஆட்சி, உலகம் முழுவதும் திட்டங்கள்லாம் எடுத்துட்டு போயிட்டு நடைமுறைப்படுத்துறாங்க. அப்படிப்பட்ட ஆட்சியில் இது ஓப்பனாக நேற்றுக்கு வெளிப்படையாக நடந்திருக்க வேண்டாம். அதான் எனக்கு சங்கடம்.
முதலமைச்சரும் அமைச்சரும் வருத்தம் தெரிவிச்சாங்களா இது வரைக்கும்? இந்து சமயத்தை சேகர் பாபு அவர்களோ முதலமைச்சரோ இது வரைக்கும் வருத்தம் தெரிவிச்சாங்க நீங்க எதிர்பார்க்கல?
இல்லை, தேவையில்லை. நாங்கள் வருத்தம் தெரிவிக்கணும்னா நாங்கள் விரும்பலை. இனி வரும் காலங்களில் மக்கள் பிரதிநிதிகளை நான் என்ன சொல்கிறேன், மரபுன்னு ஒன்று இருக்குது, புரோட்டோக்கால் ஒன்று இருக்குது, அதை ஏன் எப்பவுமே கடைப்பிடிக்க மாட்டாங்க சில நேரங்கள்ன்றது தான் வருது எனக்கு.
சார், எடப்பாடி
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து பயணம் மேற்கொண்டிருக்காரு. அதுல வந்து மக்களை சந்திக்கும் பயணத்துல வந்து அதிமுக கொடிக்கு நிகரா வந்து பிஜேபி கொடி பறக்கிறத பார்க்க முடியுது. இதே மாதிரி திமுக வந்து மக்கள் மேற்கொள்ளும் பயணத்துல காங்கிரஸ்க்கு அதே மாதிரி ஒரு கட்டாயம் ஏற்படுமா? அதே ஈக்குவலா கொடி பறக்கிற அளவுக்கு.
அது வேற, இது வேற. அதிமுகவை எப்பவே பாஜக கபலீகரம் பண்ணிடுச்சு. அதிமுகவுக்கு தலைவர் யாரு? அந்த கட்சிக்கு ஓனர் யார்? இப்போ அந்த கட்சிக்கு ஓனர் அமித்ஷா. அவர் தானே சொல்றாரு கூட்டணி ஆட்சின்றாரு, அப்புறம் நாங்கள் தான் தீர்மானிப்போன்றாரு. Delhi parliament board will decide who's chief minister அப்படின்னா என்ன அர்த்தம் அது? அப்போ கட்சி அவங்க கிட்ட இல்லை இல்லை போயிடுச்சு இல்லைங்க. இதுக்கு யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? யாரும் மறுப்பு தெரிவிக்கல. சரி, அடுத்தது, ஏற்கனவே அம்மையார் ஜெயலலிதாவை ஊழல்வாதி, குற்றவாளி, சிறைக்கு சென்றவர், அபராதம் கட்டியவரெல்லாம் கொச்சைப்படுத்தி அந்த தலைவர் பேசினார். இது வரைக்கும் யாராவது மறுப்பு தெரிவிச்சாங்களா? மன்னிப்பு கேட்டாங்களா? ஒரு சுப்ரீமோ லீடர் அம்மையார் ஜெயலலிதா, அவரை பற்றி எங்கள் தலைவர் தவறாக பேசிட்டார், மன்னிப்பு கேட்குறோன்னு சொன்னாங்களா? சொன்னதை திரும்ப பெற்றுக்கிறோன்னு சொன்னாங்களா? எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை, எப்பொழுதும் இல்லை கூட்டணின்னு சொன்னாங்க. இப்போ கூட்டணி வைக்க வேண்டிய நிர்பந்தம் என்ன இருக்குது அவங்களுக்கு? என்ன நிர்பந்தம் இருக்குது? அந்த நிர்பந்தம் என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். சரி, கூட்டணி வச்சுட்டீங்க. கூட்டணி வச்சுட்டு அந்த திராவிட இயக்கங்களுக்கு பிதாமகன் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகம். அதிலிருந்து வந்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த கொடியிலேயே அண்ணாவுடைய படத்தை பொறித்திருக்கிறார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அப்படின்னா இவங்க நடத்த முருகன் மாநாட்டில் தந்தை பெரியாரையும் முருகனையும் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் கொச்சைப்படுத்தி ஒரு படம் காமிச்சாங்களா, ஆவணப்படம். உடனே என்ன பண்ணியிருக்கணும்? மேலாள் அமைச்சர்கள் எழுந்து அங்கேயே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கணும்ல. அப்போ என்ன, மக்கள் அதிமுக தோழர்களை புரிஞ்சிட்டு இருக்காங்க, கட்சி நம்மகிட்ட இல்லை, யாரோ ஒரு ஓனர் வந்து வழி நடத்துறாரு அந்த கட்சியை. யார் அந்த ஓனர் கேளுங்க.
சார், முதலமைச்சரை மனுநீதி சோழன்றீங்க, சேகர் பாபு வந்து ஓய்வறியாமல் உழைக்கிறாருன்றீங்க. ஆனா உங்க கூட்டணி கட்சியோட முக்கிய தலைவர்ன்றீங்க, உங்களுக்கு ஒரு அவமரியாதை நடக்கும்.
ஏங்க, எவரோ ஒரு அதிகாரி செய்யற தவறுக்காக அவங்க என்னங்க பண்ணுவாங்க?
இது வரைக்கும் அவங்க வருத்தம் கூட தெரிவிக்கல அப்படின்றீங்களா? அதுதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
நான் சொல்லலையே அப்படி வருத்தம் தெரிவிக்கலன்னு. அதை விட்டுருங்க, என்ன அதை விட்டுருங்க, வேண்டாம் ப்ளீஸ், கடந்து போயிடுவோம், அடுத்த
பேசினாங்க இல்ல, பேசினாங்களான்னு இது வரைக்கும்.
சார், பாமகவும் விசிகவும் சேர்ந்து பயணிக்கிறது வந்து சமூகத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தீங்க.
சப்ஜெக்ட் போவோம்.
அது தொடர்ச்சியா நிறைய விஷயங்கள் வந்துச்சு. ஆனா திருமாவளவன் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, பாஜகவும் பாமகவும் இருக்கிற கூட்டணியில நாங்க இருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த விஷயத்தை வந்து நீங்க ஒரு சமூகம் ஒற்றுமையா இருக்கிறதுக்காக வேண்டி மட்டும் தான் சொல்றீங்களா? அதை தாண்டி வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குது சேர்ந்து பயணிக்கிறதுனால?
இதில் ஒரு விஷயமே இல்லைங்க. மருத்துவர் ராமதாஸ் ஐயாவை பார்த்தது வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக தான் நான் பலமுறை சொல்லிட்டேன். ரெண்டாவது, கூட்டணிக்கு கூப்பிடணுமா கூப்பிடக்கூடாதான்றதெல்லாம் நாங்கள் முடிவு பண்ணுற இடத்துல இல்லை. நானும் அது மாதிரி கூப்பிடல, அவரும் அரசியல் பேசலை. எந்த இடத்துலையும் வந்து நீங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு ஒரு கூட்டணியில் இருக்கணும்னு நான் சொல்லலை.
அவங்க அவங்க கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு முடிவு பண்ணிட்டு இதை ஒரு வாத பொருளாக மாற்றுறாங்க. அது தேவையே இல்லை. என்னுடைய அளவுகோல் என்னன்னு எனக்கு தெரியும், உயரம்னான்னு எனக்கு தெரியும். யார் கூட்டணியில் ஒரு கட்சி வருதுன்னா தீர்மானிப்பாங்க. தீர்மானிக்கிறவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தான் தீர்மானிப்பார். அதில் மாற்று கருத்து இருக்கா? நம்பர் 1. நம்பர் 2, அதை ஏற்றுக்கொள்வதும் முடிவு பண்ணுறது யார்? விடுதலை சிறுத்தை தலைவர் தான். அவங்க தான் முடிவு பண்ணணும். நாங்கள் எப்படி முடிவு பண்ண முடியும்? நாங்கள் எப்படி கருத்து சொல்ல முடியும்? அதில் ஒரு மரியாதை நிமித்தமான ஒரு சந்திப்பை இவ்வளோ பெரிய விவாத பொருளாக்கி அது தேவையே இல்லை. ரெண்டு. மூன்றாவது, அவரும் என்கிட்ட அரசியல் பேசலை, மருத்துவர் ஐயாவும் என்கிட்ட அரசியல் பேசலை, நானும் அரசியல் பேசலை. முழுக்க முழுக்க வந்து ஒரு உணர்வுபூர்வமான சந்திப்பு. ஒரு 40 ஆண்டுகளாக அவர் கூட தொடர்பில் பயணத்தில் இருக்கும்.
இல்ல, விசிகவுடன் ஒரு உரசல் ஏற்படக்கூடிய ஒரு சூழலா மாறி
தேவையே இல்லையே, அது தேவையற்றது. அது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எந்த உரசலும் இல்லை. அதனுடைய தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் கூட நாங்கள் நல்ல நட்பு ரீதியாக இருக்கோம், சகோதர தத்துவத்தோடு இருக்கோம், எதுவுமே கிடையாது. அதை அரசியல் ஆக்கிறதுக்கு முயற்சி செய்ய வேண்டாம் தான் நாங்கள் பலமுறை சொல்கிறோம்.
நீங்க மட்டும் சந்திக்கல, ராமசுகந்தனும் அடுத்து போய் ராமதாஸ் சந்திக்கிறார். இது வரைக்கும் ராமதாஸ் திட்டி திட்டி ராமசுகந்தனும் போய் சந்திக்கிறார். ஸோ விசிக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தான் காங்கிரஸோட பெரிய கட்சி அப்படின்னு அவங்க ஒரு அந்த
இருக்கு, நல்லது தானே, பெரிய கட்சியாக இருந்தால் வரவேற்கிறோம், வாங்க.
இல்ல உங்களோட சந்திப்பு தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு.
அது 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 எப்படி சொல்கிறது, அவரை சந்திச்சது தவறுனா அதை பெரிய வன்மமோ, அதை விட மதவாதமோ, அதை விட சனாதானமோ, அதை விட ஒரு மனு தர்மம் என்ன இருக்க முடியும்? நான் போய் அவரை சந்திச்ச தப்புன்னு ஒரு பார்வை இருக்குன்னா அதுதான் மனு தர்மம், அதுதான் சனாதானம். ஒரு பெரியவரை 87 வயதை கடந்தவர், ஒரு மூத்த தலைவர், சமூக நீதிக்காக ஏறக்குறைய 60 ஆண்டுகளாக போராடிட்டு இருக்கிறாரு. அவரை போய் சஞ்சித் தவறுன்னு யார் சொல்ல முடியும்?
நீங்க அதுக்கடுத்து ராமசுகந்தன் இப்படி தொடர்ச்சியா ஏதோ ஒண்ணு நடக்குதுன்னா திமுக
ஆமா, ராமசுகந்தன் சஞ்சித் காங்கிரஸ் உடைய தலைவராக அவங்க அப்பா வாழப்பாடியா இருந்தார்.
அவர்
அவருக்கும் இவருக்கும் உள்ள உறவு எல்லாருக்கும் தெரியும்.
வாழப்பாடி ரொம்ப வேண்டியவர் அவர்.
ரொம்ப வேண்டியமானவங்க, குடும்ப நண்பர்கள் அவர்கள். இதுல அரசியலே கிடையாது. ரைட், நன்றி.
Okay, done.